பண்பாட்டு தலைவர் தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர். தோழர்களே, தலைவர் மட்டும் மேலே ஏறட்டும், கேட்டு போற உட்காருங்க போதும். நம்ம எல்லாரும் உட்காருங்க தம்பி, கீழே உட்காருங்க.
கைய கட்டி நம்ம வாய பொத்தி குஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்ப தோள தட்டி வேட்டி வரிஞ்சி கட்டி மீச முறுக்கிக்கிட்டு நடப்பது இந்த காலம். கைய கட்டி நம்ம வாய பொத்தி குஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்ப தோள தட்டி வேட்டி வரிஞ்சி கட்டி மீச முறுக்கிக்கிட்டு நடப்பது இந்த காலம்.
எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர். தம்பி, வண்டியை வழிவிடுங்க. தயவு செய்து தோழர்கள் வழிவிடுங்க. தலைவர் இறங்கட்டும். அந்த மழை வேற தூரிக்கிட்டு இருக்கு. அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட கழக செயலாளர் பேச இருக்கிறார்கள். தயவு செய்து தலைவருக்கு வழிவிடுங்க. தம்பி, எல்லாரும் கீழே உட்காருங்க. சேர் விட்டு இறங்கி கீழே உட்காருங்க. எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர்.
தலைவருக்கு வழிவிடுங்க தயவு செய்து. தலைவர் மட்டும் விட்டு தம்பி வழி விடுப்போம். தம்பி வழி விடுங்க, தலைவருக்கு வழி விடுங்க. அன்பார்ந்த தோழர்களே, ஆங்காங்கே இருக்கக்கூடிய தோழர்கள் அரங்கத்திலே வந்து அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். எழுச்சி தமிழர் நம் முன் தோன்றிருக்கிறார்கள், மாநாட்டு உரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அடுத்தபடியாக நமது கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் எல்லா அவர்கள் சுருக்கமாக உரையாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
வணிகர் தினத்தை முன்னிட்டு எழுச்சிகரமாக நடைபெற்றிருக்கக்கூடிய வணிகர் உரிமை மாநாட்டிற்கு வருகை இருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நலமையெல்லாம் தலைநிமிர வைத்த மகத்தான தலைவர், உலக தமிழருடைய பாதுகாப்பு, ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட மக்களுடைய விடுதலை நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களே, இங்கே வருகை இருந்திருக்கும் அமைச்சர் பெருமக்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்துடைய நிர்வாகிகளே, மண்டல செயலாளர்களே, மாவட்டத்துடைய செயலாளர்களே, நம்மளையெல்லாம் தலைநிமிர வைத்த அந்த போராளி அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் என்று நம்மளையெல்லாம் தலை நிமிர வைத்த மகத்தான தலைவர் இன்றைக்கு இந்திய அரசியலவே தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இந்தியா கூட்டணியை உருவாக்கி இந்தியா கூட்டணியை உருவாக்கி.
மழை பெய்யுது, தயவுசெய்து எல்லாம் உட்காருங்க. நீங்களாம் மாநாட்டு வந்ததா இருந்தா உட்காருங்க, யாரும் நாற்காலி மேலே ஏறாதீங்க. சரி உட்காருங்க, போய் உட்காருங்க. எங்க இருக்கை கிடக்கு போய் இந்த இடத்துல யாரும் நிக்க முடியாது. ஏய் சொல்றதை கேளுப்பா.